எல்லாருக்கும் வணக்கம் நான் ஒரு கோயிலை கட்டின நீங்க சாமி கும்பிட வரல பள்ளிக்கூடத்தை வரல குளத்தை குளிக்கவே வரல ஆனா சினிமா கொட்டாய கட்டின கொட்டு மேளத்தோடு என்ன வரவேற்கிறீங்க இத பார்க்கும் போது இந்த யோசனை அறிவுக்கு ஏன் இவ்வளவு நாளா எட்டலைன்னு வருத்தப்படுறேன் அதே நேரத்தில் உங்க அறிவுக்கு இவ்வளவு சீக்கிரமா எட்டி இருக்கேன்னு சந்தோஷப்படுறேன் அண்ணன் ராமசாமி கொட்டரை கட்டிய கோமான் ராமசாமி அமைதி அமைதி அண்ணன் கூட்டம் ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு நாம பரப்படலாமா நானா வரமாட்டேன்ற நம்ம கொட்டாய துறக்க போற ரெண்டு சிங்க குட்டிக்க இன்னும் தயாராகலையே என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தேவா திறக்க போறாங்க அதுல பாருங்க வேலாயுதம் ராமாயணத்துல ராமலட்சுமண மாதிரி ஒத்துமைக்கு இலக்கணமே என் பையனுக்கு தான் பெரியவனுக்கு சின்னவன் பேர்ல உஷுரு அவன் பேர்ல ஒரு தூயம் கூட பட விட மாட்டான் சின்னவன இருக்கான அவதாங்க சின்ன பாண்டியன் அவங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா பதறிடுவான் பாஞ்சிடுவான் சுருக்கம்மா சொன்னா இவன் உஷிரு அவன் கையில அவன் உசிரு இவன் கையில அவ்வளவு பாச பிணைக்கும்

கொஞ்சம் அந்த எடுத்து அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில ஆறுல இருந்து ஆராய்கால நல்ல நேரம் ஆரம்பிச்சு சந்திரகலையில கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கீங்க வியாபாரம் ஓகோன்னு நடக்கும் நான் அதிகமா பேசுறதாக நினைக்காதுங்க உங்க அண்ணா ராமசாமி சினிமா கோட்டையை இழுத்து மூடிட்டு ஹோட்டல் நடத்த வந்தாலும் சொன்னீங்க அஞ்சு ரூபாய் கடைக்கு என்ன பேர் வச்சுங்க புதுசா கடத்தான தெரியுமா ஒரு பயில வரக்கான நானும் அதேதான் தான் அப்படி மண்டே போட்டு பிச்சுட்டு ஒரு கவர்ச்சி நாம கவர்ச்சியா ஒரு நடிகரையோ நடிகை கூப்பிட்டு இருந்தா இன்னேரம் நம்ம கடல கூட்ட அற மாதிரி இந்த ஐடியாவை நேத்து எங்கேயா ஒழிச்சு வச்சிருந்தேன் நாலு லட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஆரம்பிச்சாச்சு இப்ப என்னையா பண்றது இப்ப மட்டும் என்ன குடியா முழுக்க போச்சு இன்னொரு நாளைக்கு திறப்பட வச்சுப்போம் இன்னைக்கு இத்தோட ஊத்து முடிவோம் எப்படி பட்டாங்குச்சி தலையா உன் வாயில ஓம குச்சி போட்டு கொளுத்த முதல் நாளை கடையை மூணுங்கிறிய உருப்பிடாதி போடா அரிசி மாவை இட்லி வளர்த்து விட்டேன் ஒருநூறு மசால் வடைநூறு காரை வடை ரேடி ஒரு சின்ன தொழில் ரகசியம் உங்களுக்கு காப்பி வேணும்னா என்கிட்ட கேளுங்க உங்களுக்கும் எனக்கும் தனியா எடுத்து வச்சிருக்கிறேன்

கடை திறக்கலாமா திறக்க கூடாதுன்னு கேட்டியா அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில இருந்து ஆராயம் காலக்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடறீங்க நீ ஏன் முடிவிலமா நானே மூடிடுறேங்க எல்லா தொழில் துறைய கனகராஜ கதை அருமையான பேர் கனகராஜனா கடை சீக்கிரம் மூடிட்டீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க சரக்கு சுருக்கீங்க கோவிந்தா கொஞ்சம் உள்ள வரியா எதுக்கு திருநெல்வேலி அல்வா பார்சல் பண்ணி வச்சிருக்கேன் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடுச்சு இந்த லோகத்துல நன்றி உள்ள மனுஷன் நீங்க ஒரு ஆள் தான் சக்கரப்பட்டிக்கு இப்படிதான் போனமா என்னடா கேட்டதுக்கு கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற வாயத்தரம் சொல்ல வாயில என்ன கொலக்கட்டியா வச்சிருக்க வண்டி எடுக்கிர முதான்னு பாரு வாங்க முட்டுதா முட்டில வாங்க இப்போ முட்டில வாங்க நல்லா முட்டிருக்கீங்க

அவளுக்கு இவனுங்க தான் எல்லா வேலையும் செய்ய போறானுங்க வேணா பாரு கொண்டாட்டிக்கு சரியான பிரிமனையா இருக்க போறானுங்க இவனோட பத்தி எனக்கு நல்லா தெரியுமே நேத்து தான் அரச வட்டிக்கு போய் பொண்ண பாத்துட்டு வந்துட்டேன் ஒரே பொண்ண ரெண்டு பேருக்கா கட்டி வைக்க முடியும் பெரியவனுக்கு தான் அவனுக்கு தானே கழுத வயசு ஆகுது பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு எதுக்கு அவன ஒரு எட்டு போய் பாத்துட்டு வர சொல்லு

போறேன் பாக்கறேன் திரும்பி வந்துடுறேன் ஏற்கனவே நான் எல்லாத்தையும் பேசிட்டேன் தெரியுதா பா எந்த ஒரு பொண்ணு அரசபட்டி அரசபட்டியில இறங்கி அரசபட்டியில இறங்கி ஒரு கிணறு இருக்கு அதுல புதி மூதேவி பச விட்டு இறங்கடா அவங்களே வந்து உன்னை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க உன் அடையாளம் நான் சொல்லியிருக்கேன் விவரமா பாட்டி

ஒரு வினோ பாபா மாதிரி வள்ளலார் மாதிரி விவேகானந்தர் மாதிரி ஆக்க போறேன் ஏன்னா என்ன மாதிரி தைரிய சாலி பாரு கொடுனா தைரியம்னு சொல்லுனா கோலைன்றியா ஆமா பயந்தா கொள்ளேன்றியா ஆமா அறிவில்லைன்றியா ஆமா அடக்கு உனக்கு எவனா பொண்ணு கொடுப்பான் பேமானி எங்க ராமசாமி

அவங்க அம்மா ஜாட பாத்தா தெரியுதுகளா பாவம் உங்களுக்கு வலி ஒண்ணுமே பேச முடியல இவர் பேர்ல தான் தியேட்டர் மாத்தணுமா மாத்திருவோம் என்ன இப்படி பாக்குறீங்க ஏற்கனவே தெரியுமா வர்ற வழியில ரெண்டு எரும மாடு முட்டிச்சு அதுல ஒரு எருமையே இதுதான் அப்ப இன்னொரு எருமை அதான் பொண்ணு பார்க்க போயிருக்குல்ல இந்த வீட்டுல என்ன பத்தி யாரும் யோசிக்கிறதே இல்ல அவனுக்கு மட்டும் நான் வளர்த்துறேன் அத ரெண்டு வயசுக்கு உனக்கு ஊத்த வேண்டாம் அவன் முதல்ல கல்யாணம் செய்யலாம் ரெண்டு கட்டி அதான் உங்க அப்பகிட்ட கேக்கும் எங்க அப்பா வயசுல கல்யாணம் பண்ணி அவனுக்கு எனக்கு ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு வராது அதுக்கு நான் என்ன கட்டிக்க போக போக போத்தா அதான் நடக்க போகுது ஹம் ஏம்மா என்னமோ நடக்க போகுதுன்னு சொன்னாரே என்ன உன் மகே என்னை கட்டிக்க அவனுக்கு எங்க கட்டிக்க ஏன் நீ மட்டும் எங்க அம்மா வெட்டலாம் நான் உங்க அம்மா வெட்டி கூட அடி சருப்பாள நான் இந்த வரேன்டா ஹேய் இல்லை டேய் கேப்பா தேய் அப்புறம் பேசிக்கிறேன் பட்டிய பாத்து தீஞ்ச ரேட் மாதிரி ஏப்பா ஏதோ த்ரிஞ்சடா கழுதைக்கு கல்யாணம் கேக்குது அது ஓட்டும் நீ பொண்ண பாத்தியா பாத்த பாத்த என்னடா நான் பாட்டு கேட்டுகிட்டு இருக்கேன் எருவ மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி பேத்த பேத்தன்ட்டு போற புடிச்சிருக்காடா புடிச்சிருக்கு பொண்ணுக்கு ஒண்ண புடிச்சிருக்கா அத இந்த பொண்ணுல போய் கேட்கணும்

சக்கரப்பட்டியோட மொத்த ஜனத்தொகை என்னன்னு எனக்கு தெரியும் தலைக்கு ஒண்ணு கொடுத்தா கூட நூறு லட்டு மீர் பையா வம்பா போச்சு நமக்கு வெளியூர் நம்ம வீட்டுல ஒரு விசேஷம் ஒரு ஆயிரம் லட்டு தேவைப்படுது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அம்பது ரூபாய் அட்வான்ஸ் வச்சுக்க இப்ப வேணா சாயங்காலம் நாலு மணிக்கு வர்றேன் பார்த்து பண்ணி வைங்க பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போறேன் பாத்துங்களா என்ன முதலாளி கூப்பிட்டீங்களா உடம்பு குறைக்கிறதுக்கு அருமையான சந்தர்ப்பம் ஒரு ஆயிரம் லட்டு போடு ஆயிரம் லட்டா இதுல ஒரு தொழில் ரகண்டாட போடுங்க இந்த வேசு எவ்வளவு எண்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் இருக்கு எண்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் இருக்கா ரகத்துக்கு மூணு எடுத்து வைங்க

நச்சி நமக்கு ஒரு இடத்துல ஆயிரம் ரூபாய் பணம் வரணும் உங்களுக்கு நம்பிக்கை எல்லாம் தம்பி அனுப்புனீங்கன்னா கொடுத்துறேன் ஏய் போய்ட்டு வாடா தம்பிய நம்பலாங்களா சொந்த தம்பிங்க தங்க கம்பி கண்ணா பார்க்கல எடுத்துக்கோ இங்க பின்னாடி வா நான் சைக்கிள்ல இருக்கிறேன் வா வா சுருக்கா வா அம்பது பைசா ஆயிரம் ரூபாய் கிடைக்கலாம் வர செலவு நடந்துகிட்டு இருக்கு போவாய்யா போ ஐயா பெரு நென்ன வாக வாக்சா

தம்பிக்கு என்ன காபி டீயா இல்ல சோடா கலரா அதெல்லாம் ஒண்ணும் வராங்க அதுக்காக நான் இன்னும் ஆயிரத்துல கொடுத்துட்டு போவேன் மோசா தம்பி ஆயிரத்தை எப்படி எடுத்துட்டு போவா தம்பி வேணுன்னா ஹோட்டல் பயிர் அனுப்பி வைக்கிட்டுமா ஜோப்ல வச்சு எடுத்துன்னு போயிடுறேன் இந்தல லட்டு ரெடி எண்ணிக்கா என்னங்க லட்டு ஆமாப்பா லட்டு ஆயிரும் எனக்கு துட்டு ஆயிடும் ஜோ துட்டுக்கு தானே லட்டு துட்டுக்கு தான் லெட்டா அப்போ லட்டை வச்சு துட்டு ஆகிக்கிறேன் அப்போ லட்டுக்கு துட்டு துட்டுக்கு தானே லட்டு ஆ துட்டுக்கு லட்டா லட்டுக்கு துட்டா

லைட் போட்டு தான் படம் காமிப்பேன் இஷ்டமா ஐயா லைட் போட்டு பார்த்தா படம் நல்லா தெரியாதுங்களா நல்லா தெரியுற இடத்துல போய் பாரு நீ தோட திவால் தான் அடிச்சு போல லைட் போட்டு தான் பணம் காட்டுவேன் இஷ்டமா எனக்கு லைட்டோடு பார்த்தா தான் பிடிக்கும் சார் என்ன சாப்பிட போறீங்க ஸ்வீட் ஸ்வீட்டா மாஸ்டர் சார ஸ்வீட்டா கவனி புதுசா மத்தியானம் முடிச்சது நான் வீடியோ சேத்த மோலாளி வீடியோ பத்தி கேக்குறாரு சாரு நாங்க வீடியோ எங்க வாங்குனீங்க நமக்கே ஒண்ணு வேணும் வாங்கி கொடுத்த கமிஷன் கொடுத்தீங்களா தீபா வாங்கி கொடுத்த தரேன் பேப்பரோடவா பேப்பர் இல்லாமலா நீங்க எப்படி வாங்குனீங்க ஐயாயிரம் ரூபாய் அதிகம் கொடுத்து வாங்குறதுக்கு நான் என்ன மடேனா பேப்பர் இல்ல மத்த அபடினா கரெக்ட் சரக்குதா ஓஹோ அறிவிருக்கா கடத்தல் வீடியோ வீட்டுல வச்சு பார்த்தாலே புடிச்சிருவாங்க நீ கடையில வச்சு காசு வாங்கினா நீ கைய கொஞ்சம் காட்டுங்க ஒரு பூ பேர் சொல்லுங்க மல்லிகை பூ பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க ஒண்ணு காலையில எழுந்திருச்சு யார் முகத்துல முடிப்பீங்க என் பையன் தான் என்ன எழுப்புவான் அதனாலதான் நீங்க ஜெயில் வரைக்கும் வந்துருக்கீங்க அதுக்கு நான் என்னையா பண்ணணும் அது தானா நடக்கும் அதான் ஆண்டாலும் என்ன சாப்பிட்டியோ சாப்பிட்டேன்

இனிமே என்ன பாண்டிய கூப்பிடு கூப்பிடுவா என்ன பண்றது டா உன் தலையில இதை மாட்டிச்சு அனந்தாப்பா வல்லதுக்கு மாதிரி அன்னைக்கு கடையில கடத்தல் வீடியோவை காட்ட சொல்லி என்ன போலீஸ்காரன் புடிச்சிட்டு போயிட்டான் இன்னைக்கு உன் தலையில மாட்டி வச்சுக்கடி உன் பையன் தலைஞ்சி சொம்புதான் சரியா இருக்கும் ஜெயிசா மாட்டிக்கிறேன் சந்தோஷப்பட்டு பைத்திர பைத்திர எனக்கு எடுக்கிறது ஒரே வாரிசு இது தலையில தேவத்தை மாட்டிக்கு எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்க முடியல எப்படியாவது நீங்க தான் ஏதாவது எவ்வளவு நேரமாச்சு தேக்சா மாட்டி ஒரு நிமிஷம் ஆச்சுங்க நீ எதுக்கு małுற என்ன இந்த இது வாங்கம் மொப்பனே அம்மா வீட்டுக்குள்ள சேக மாட்டே இந்த கவலையே படாதம்மா சீக்கிரமா எடுத்து கொடுத்துறேன்

அழகா வட்டியில கொண்டு போய் குடுத்துட்டு அவங்க அடுத்த ரெண்டு பத்திரிகை வாங்கிட்டு வந்து சேரு நீயாவது ஒழுங்கா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வா அட பாண்டி சத்திரிக்கை உங்க தாத்தா பேர் போட்டுக்கானு பாரு தாத்தா பேருன்னா ஏவன் அவன ஆரம்பிச்சோம் ஏவன் எலியா டேய் என் புதுசா விஷயத்துல கிண்டல் பண்ண நான் பொல்லா வளர்த்து இத்தனை பாத்திரம் கிலோ என்ன வேலைக்கு

வியாபாரம் போற போக்க பார்த்தா இன்னும் புதுசா ரெண்டு முதலாளி எனக்கு ரெண்டு நாள் லீவ் வேணும் எதுக்கு மனசே சரியில்லை மனசு சரியில்லை உடம்பு லீவு சரியில்லை எனக்கு ரெண்டு நாள் லீவ் வேணும் எதுக்கு மனசு செம்பாட்டா இருக்கு உடம்புதான் சரியில்லை எந்த பகுதியில்

கல்யாணத்துக்கு யார் சமையல் சத்தியமா நீ இல்ல கல்யாண சமையல் என்ன தொழில் ரகசியம்னா இருந்து உனக்கு நிரந்தரமா லீவு அவ்வளவு காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது